95 வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்ல. கல்யாண சாவு மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே இப்படி கேக்குறிய? கேள்வி செத்ததுக்கா நான் வருத்தப்பட்டு நிக்கிறேன்.
என்ன?
தூரத்து சொந்தமானாலும் மூணாவது தெருவுல சாவு விழுந்துச்சு. வர்ற சொந்தக்காரனுங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க. அதை நினைச்சு நான் வருத்தப்பட்டுனுங்கிறேன். எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா?
பக்கத்து ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு. ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது, யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல.
எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி. வேணுக்கு வேணு இங்க வா. ஓச்சேரி கோண சித்தப்பா வீடு உனக்கு தெரியல?
தெரியுமே.
ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லிருங்க.
வேணு கோண சித்தப்பாவுக்கு சொல்லிட்டு அப்படியே பணப்பாக்கத்துக்கு போய் வாத்தியார் வீட்டுக்கு சொல்லிடு. அங்கிருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிடு. வீட்டுல இல்லைன்னாலும் தோப்புக்காவது போய் சொல்லிடு. கட்சியில வாழாய சின்ன தாத்தாவுக்கு போய் சொல்லிடு. வேணு செலவு போவோம், மீதி எடுத்துன்னு வந்து அவங்களாண்ட கொடுத்துடு. இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க.
ஏம்பா நான் அவங்ககிட்டலாம் போய் என்னன்னு சொல்லணும்?
டாய், நம்ம மூணாவது தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டா.
ஐயோ புட்டுக்கு.
எப்போ தகவல் சொல்லி அமிச்சாங்க? என்ன நேரத்துக்கு வர்றது? சரி, நீ ஈத்துக்கு நீத்துன்னு வர்றதுக்கு நேரம் ஆகும். சொன்ன நேரத்துக்கு நடந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்திருக்கலாம்ல.
எவன் சொன்னான்?
என் புள்ள வேணும் வரல.
எங்க வந்தான்? ஏதோ கேள்வி இழுத்துன்னு இருக்குத, நானா பார்த்துட்டு போலான்னு இழுத்து இழுத்துன்னு வந்தேன். வழியில பங்கு கடைக்காரன் சொன்னான், பதறி போய் ஓடி வரேன்.
ஒருவேளை அவன் சங்கரம்பாடிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லலான்னு இருந்திருப்பான். அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்துன்னு வந்துட்ட.
என்னத்த சொல்லி அமிச்சுங்க, ஜனத்தையே காணும். எம்மா பெரிய சாவு, 4 பேர் குந்தி நிக்கிறோம்.
நெய்ப்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும். ஒருவேளை நம்ம வேணு நடந்தே போயிருப்பானோ?
பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டேங்க.
நிறுத்துங்கய்யா, பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க. அப்படின்னா என் பையன் திருடுனா? நீ வேணா பாரு, அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வர போறான்.
காக்க வைக்கலாம், பாடையை காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கின்னு பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன்.
பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே.
சுடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம். தகவல் சொல்ல போனா இன்னும் வரல. யாரும் பேசாதீங்க, அவனே சொல்லட்டும்.
எங்க போனீங்க?
டேய், நான் தான் கேட்டு நிக்கிறேன்ல, நீ நான் முந்திரி கொட்டை மாதிரி நடுவுல. அவனே சொல்லட்டும். ஏன் அழுவுற? என்ன கணக்கு?
பாட்டி என் கண்ணில் காட்டாமையே தூக்கிட்டீங்களே பாட்டி.
டேய் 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 வேணே, இதெல்லாம் வானா. இந்த அழறவ செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல?
போய் சொல்லன்னு யார் சொன்னது?
நீ யார்கிட்ட போய் சொன்ன?
ஓச்சேரி கோன் சித்தவட்ட போய் சொல்லிட்டு அங்கிருந்து பஸ் ஏறி பணம்.
இரு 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 இரு, கோண சித்தப்பா கிட்ட சொன்னியா?
ஆமா, அவரு எங்க சொல்ற நிலைமையில இருக்காரு?
அவர் என்ன சொன்னார் அதுக்கு?
அவர் கை காலெல்லாம் எடுத்துன்னு பேசவே முடியாம இருக்காரு.
இப்ப பேசுவார் இரு. டாய் கோண,
இவரை கோண சித்துப்பான்னு நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. இவரை நொண்டி சித்துப்பான்ல சொல்லிருக்கணும்.
டாய் கோணையும் இவன் தான், நொண்டியும் இவன் தான், நீ குழப்பாத. தகவல் சொல்ல போனியா இல்லையா?
என்னமோ நீங்களாம் கேக்குறத பார்த்தா நான் எங்கேயும் போகாத மாதிரில இருக்கு. நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்ப நீ போயிட்டு வந்துட்ட. மிச்சம் எதுனா வச்சிருப்பிய?
அது பஸ் டிக்கெட்டு.
பஸ் டிக்கெட்டா இது? எந்த பஸ்லடா? Uma talkies, Murugan talkies, Thangam.